சித்ரா, என்ன பண்ணுற?
அம்மா என்ன செய்கிறேன்?
என்ன பண்ணுற?
உன் பேரனோட photos எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன். இது காலண்டர் மாதிரி ஒன்று போட்டு கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துட்ருக்குறேன்.
ஓ.
பாரு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. கேலண்டர் ஜனவரி பிப்ரவரியிலேருந்து 12 மாதத்துக்கும் கேலண்டர் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
உன் பேரன் பேத்தியோட ஃபோட்டோ போட்டு எப்படி இருக்குது?
ஓ, நல்லா இருக்கு.
இது வந்து ஜனவரி பிப்ரவரிக்குள்ள photos. இது வந்து மார்ச் ஏப்ரலுக்குள்ளது. இது வந்து ஒரு கேலண்டர் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக நல்லா இருக்கு பாருங்க. இது வந்து மே ஜூன் அந்த கேலண்டரு, அதுக்கு மே ஜூன் மாதத்துக்குள்ள கேலண்டருக்குள்ள photos. பாருங்க, ஒவ்வொன்றும் எவ்வளோ அழகாக எடுத்து போட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஆல்பம் அட்டகாசமாக போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜூலை ஆகஸ்ட் இதுக்குள்ள photos. இது வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் அக்டோபருக்குள்ளது. ஒரு ஒரு மாதத்துக்கும் ரெண்டு ரெண்டு மாதத்துக்காக ஒரு ஒரு photos வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நவம்பர் டிசம்பருக்குள்ளே ஃபோட்டோ. இந்த photos எல்லாமே உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.